இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் நெருஞ்சி முள்ளை பறித்து ஆண்களுக்கு விந்துவை கட்டியாக்கி ரொம்ப ரொம்ப அதிக ஆண்மையை தரக்கூடிய ஒரு மருத்துவத்தை செய்ய போகிறோம். இதுக்காக நம்ம ஒரு பதினஞ்சு நெருஞ்சில் முள் எடுத்திருக்கிறோம். அப்படியே சின்ன இடிவரில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்காங்க. தொடர்ந்து இதனுடைய மருத்துவ குறிப்புகளை பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இந்த நெருஞ்சி முள் சிறுநீரகத்தை சுத்தம் செய்யக்கூடியது. நீர்த்து போன விந்துவை ரொம்ப சீக்கிரமா கட்டியாக்கி ஆண்களுக்கு ஆண்மை பலத்தை ரொம்ப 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 அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மருத்துவம் தான். இதை ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில இடிச்சதை போட்டு நல்லா கொதிக்க வையுங்க. ஒரு முக்கால் டம்ளர் வர வரைக்கும் கொதிச்சு எடுத்து இதை நீங்க அப்படியே சாப்பிட்றத தான். இதை வாரத்துல ரெண்டே நாளைக்கு சாப்பிடுங்க போதும். உங்க தாம்பத்தியத்துல ரொம்ப நேரத்துக்கு விந்து வராது. ஏன்னா விந்தை நல்ல திடமாக்கி நல்ல உயிருள்ள விந்தணுவா மாற்றி ரொம்ப நேரத்துக்கு விந்தே வராம தாம்பத்தியத்துல நீண்ட நேரம் சுலபமா ஈடுபட இது ஒரு அற்புதமான மருத்துவம் தான். அதனால ஆண்கள் கட்டாயம் எடுத்துக்காங்க. நான் கிராமப்புற பகுதியில் இருக்கிறேன், இயற்கையாக கிடைக்குது. உங்களுக்கு கிடைக்கல, நீங்கள் நகர்ப்புற பகுதியில் இருக்கிறீங்கன்னா இதனுடைய பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வாங்கி இதை நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இதை இதே முறையில் சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. வாரத்தில் ரெண்டு முறைன்னா உங்கள் ஆண்மை தன்மைக்கு அளவு என்பதே இருக்காது, அவ்வளவு ஆண்மையை தரும். இதில் சுவைக்கேற்ப நீங்கள் தேன் வேணுன்னா தேன் சேர்த்திக்காங்க. நான் தேன் சேர்க்கிறேன், நீங்கள் தேன் சேர்க்காம கூட பயன்படுத்துங்க, அது உங்கள் விருப்பம். ரொம்ப அற்புதமான மருத்துவ குறிப்பு இது, கட்டாயம் எடுத்துக்காங்க.